தமிழ் சமூகத்தை எது இன்னமும் இயக்கிக் கொண்டே இருக்கிறதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நான் எதையுமே சொல்லலை. சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பத்தாண்டுகளில் வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான திரைப்படங்கள் அத்தனையிலும் நீங்கள் பார்த்தால் ஒரே ஒரு செய்தியை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது என்ன சொல்லுவாங்கன்னா, படி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சிதம்பரம் எப்படியாவது படிச்சிரு சிதம்பரம், இதுதான் அந்த குழந்தை எப்படியாவது படிச்சிடணும். இந்த சூரரை போட்டில் ஒரு பாட்டில் எழுதியிருந்தேன் நான், கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம்னு ஒரு பாட்டு. அதிலும் படிப்பினுடைய சிறப்பு பற்றி சொல்லப்பட்டிருக்கும். ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் எல்லா படத்துலையும் படி படின்னு சொல்லிட்டே இருக்கிறான் அப்படின்னா படிக்கலைங்கிறதுனாலயா? படித்தது போதாதுங்கிறதுனால. நாம் இன்னமும் படிக்க வேண்டும் என்பதற்காக திரும்ப திரும்ப எல்லா திரைப்படங்களும் படி என்று சொல்லி கொண்டிருக்கிறது. இதற்கு அடிப்படையான ஒரு காரணம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, கீழடி கணக்கு வந்ததுக்கு பிறகு சொல்றேன் நான், முன்னாடியெல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லுவோம், இப்போ மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்கிற ஒரு புலவன் தமிழினுடைய மரபை, அரசியலை, தத்துவத்தை மொத்தத்தையும் ஒரே ஒரு பாட்டில் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறான். இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்ததற்கு வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போக வேண்டிய ஒரு செய்தியாக சொன்னால் அந்த ஒரு பாட்டை சொல்லுவேன். புறநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடல் முழுக்க சொல்லி நான் ஒரே ஒரு விளக்கத்தை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன். அது படிப்பை பற்றி சொல்லுது. படிப்பினால் என்ன விளையும், என்ன கிடைக்கும், படிப்பை நோக்கி இந்த சமூகம் நகருகிற பொழுது என்ன மாறுதல்கள் ஏற்படும் என்பதை மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழ் புலவன் சிந்தித்தான் என்கிற பெருமை இருக்கு இல்லையா? அந்த பெருமைக்காக ஒரு தடவை நாம் நம்மையே ஒரு முறை புகழ்ந்து கொள்வதற்காக கைத்தட்டி கொள்ளலாம், எந்த தவறுமே இல்லை. அந்த பாட்டு என்னன்னா, உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே. உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே. பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். உற்றுளி கொடுத்தும் உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே. ஓகே, அதை பத்தி நமக்கு புரிஞ்சிருச்சு. அது என்ன சொல்றாரு? எப்படியாவது படிச்சுக்கங்க, ஏதாவது கையில் காலில் விழுந்து வாத்தியாருக்கு எதையாவது கொடுத்து எப்படியாவது படிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அடுத்தவர் என்ன சொல்றார்? பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க, வீட்டில் ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு குழந்தைங்களும் ஓடி வந்து அம்மாட்ட என்னை பிடிக்குமா அக்காவை பிடிக்குமா, இல்லை என்ன பிடிக்குமா தம்பியை பிடிக்குமா நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த அம்மா என்ன சொல்லும்? உடனே எனக்கு ரெண்டு குழந்தைங்களும் ரெண்டு கண்ணு மாதிரி கண்ணுன்னு ஒரு பொய்யை சொல்லுவோம் அந்த அம்மா. ஏன்னா அது பொய் தான்னு நான் சொல்லலை, நெடுஞ்செழியன் சொல்றாரு. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் என்ன சொல்றாருன்னா, ஒரு பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும்ன்றான். ஒரு தாய் வந்து எந்த குழந்தை மேல அன்பு செலுத்தும்னா அது ரகசியமாக தான் இருக்கும். ரகசியமாக எப்பயாவது நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தான் முட்டைக்குள்ள அந்த அம்மா முட்டை வச்சு சோத்துக்குள்ள முட்டையை வச்ச கதை நமக்கு தெரிய வரும். முட்டை வாங்காத பிள்ளைக்கு தான் தாய் முட்டை வைப்பா, நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அதுதான் சொல்கிறான், பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். அதுக்கு அடுத்த வரி ரொம்ப முக்கியமானது, இந்திய அரசியலுக்கு முக்கியமானது. ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது.
ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். நல்லா யோசிச்சுக்கங்க. மூத்தவனுக்கு பதவி கொடுக்கணுங்கிறதுக்கு தான் இங்கே முக்காவாசி காப்பி எழுதியிருக்கிறானோ. ராமாயணம் மகாபாரதம் எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா மூத்தவனுக்கு தான் பதவி கொடுக்கணும். தமிழ் சமூகத்தில் மூத்தவனுக்கு பதவி கொடுக்கக்கூடாது. என்ன சொல்றான்? ஒரு குடி பிறந்த பல்லோர் உள்ளும் மூத்தோன் வருகை என எண்ணாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். எவனுக்கு அறிவு இருக்கோ அவன் வெளியில அரசாங்கம் போகணும்டா, அதுதான்டா பிழைக்கும்னு சொன்னான். வேற எதுக்கும் கோயில் கட்டிட்டு டகா புகார்னு வந்து பதவிக்கு வந்தெல்லாம் நினைக்க கூடாதான். ஏன்னா அறிவு இருக்கிறவன் அதெல்லாம் செய்ய மாட்டான் அப்படின்னு நான் சொல்லலை, ஆரிய படம் கடந்த நெடுஞ்சல் சொன்னான். இதற்கு அப்புறமா ஒன்று சொல்றான் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. இந்த இடத்த ரொம்ப கவனமாக பார்த்து பாருங்க. கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவன் என்ன ஆவான்? கீழே தானே வரணும். கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்க, இதானே இயற்கை விதி, இதானே தத்துவம். ஆனால் கல்வி கீழே இருக்கிறவன் மேலே போனால் மேலே இருக்கிறவனை கீழாக்காது, சமமாக்கும்னு சொல்றாங்க. இதை விட வேற என்ன சொல்ல முடியும்? இப்படியெல்லாம் சொல்றோம், ஆனாலும் நீட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. அவன் சொல்றான், வேற்றுமை தெரிந்த நாற்பார் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே, அவன் கீழ்படுமேன்னு சொல்லலை. எவ்வளவு நுட்பமாக இந்த கல்வியையும் அரசியலையும் தத்துவத்தையும் வாழ்க்கையும் புரிந்து வைத்திருக்கிறார்கள் தமிழர்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த புறநானூற்று பாடல் ஒரு பாடல் போதும். இப்படி எத்தனையோ ஆயிரம் பாடல்கள் இந்த புத்தக கண்காட்சிக்குள் கிடக்கிறது. ஏதேனும் ஒன்றை நீங்கள் கண்டடைத்து வாசித்து இந்த வாழ்வினுடைய அரசியலை, தத்துவத்தை, பக்தியை, சாமியை எல்லாவற்றையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, என்குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நன்றி, வணக்கம்.